இந்த காவேரி கர்ப்பமா இருக்கிற விஷயம் வந்துட்டு குமரனுக்கும் கங்காக்கும் தெரிய வந்தது. உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க. மகாநதி அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த வெண்ணிலாவோட பிரச்சனைனால விஜய் வந்துட்டு ஊர்ல இருக்க முடியாம அவர் ஃப்ரெண்டு வீட்டுல போய் இருந்துகிட்டு ஆஃபீஸ்ல எந்த ஒர்க்குமே பண்ண முடியாம திணறிட்டு இருக்காரு. எனக்கா இந்த ஒரே ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணு காவேரி, ஆஃபீஸ்ல போட்ட வேலைலாம் அப்படியே இருக்கு, எனக்கா நீ தான் போய் அந்த வேலையெல்லாம் முடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி விஜய் வந்து காவேரி கிட்ட ஹெல்ப் கேட்டிருந்தாரு. இன்னொரு பக்கம் விஜய் அங்க இருந்தானா என்னெல்லாம் வேலையை பார்ப்பாரோ அதை விட அதிகமான வேலையெல்லாம் பார்த்து விஜய் செய்ய வேண்டிய வேலையெல்லாம் ஈஸியாவே முடிச்சு கொடுத்துறாங்க. இதனால ரொம்பவே சந்தோஷமா விஜய் வந்து காவேரிக்கு ஃபோன் பண்ணி, நான் இருந்தேன்னா கூட இவ்வளவு தூரம் வேலையெல்லாம் முடிச்சிருப்பேனான்னு தெரியல காவேரி, என்னோட வேலையை விட அதிகமாவே நீ நிறைய வேலை பார்த்திருக்கிற, உன்னை நினைச்சா எனக்கு ரொம்பவே பெருமையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை பாராட்டிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் காவேரியுமே வந்துட்டு நானுமே உங்களை ஆரம்பத்துல இருந்து புரிஞ்சுக்காமே இருந்துட்டேன், இதெல்லாம் நம்ம ஆரம்பத்திலே புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம பிசினஸ் அடுத்த கட்டமா எங்கேயோ கொண்டு போயிருந்திருக்கலாம், இதெல்லாம் நம்மளோட தப்பு தான், நம்ம தான் வந்து முன்னாடியே புரிஞ்சுக்காம விட்டுட்டோம் அப்படின்னு சொல்லி காவேரி வருத்தப்பட்டு இருக்காங்க. அதுதான் இப்ப எல்லா பிரச்சனையுமே முடிஞ்சிருச்சுல, அதே மாதிரி இந்த வெண்ணிலா பிரச்சனையும் கூடிய சீக்கிரம் நல்லபடியா முடிஞ்சிரும். இந்த பசுபதியை தேடி ஆளுகளை வந்து நான் கொடைக்கானல் அனுப்பிச்சு வச்சிருக்கிறேன், கூடிய சீக்கிரமா நல்ல பதில் தான் வரும்னு எதிர்பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லி விஜயுமே சொல்லிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் காவேரி வந்துட்டு பெரிய ஆர்டர் கிடைச்சதுல இருந்து என்னால வேலையே பார்க்க முடியல, அப்பெல்லாம் ரெடி பண்றதெல்லாம் கூட பிரச்சனை கிடையாது, இப்ப எக்ஸிபிஷன் வரைக்கும் போயிட்டு வந்ததால ஆர்டர் ரொம்பவே பெருசா வந்துகிட்டு இருக்கு, அப்பெல்லாம் காய வைக்கிறதுக்கு பெரிய குடோன் மாதிரி ஏதாவது தேவைப்படுது, சரி பெரிய குடோன் தான் நம்மளால ரெடி பண்ண முடியாது, நம்ம வீட்லயே ரெடி பண்ணிக்கலாம்னு பார்த்தோம்னா மாமி எங்க மேல ஏற்கனவே கோவத்துல இருக்காங்க, இந்த வெண்ணிலா இழுத்த பிரச்சனையால அவங்க எங்க குடும்பத்தோட வீட்டையே காலி பண்ண சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நாங்க கூட இந்த பிரச்சனை எல்லாம் வராதுக்கு முன்னாடி இப்படி பெரிய ஆர்டர் வந்துச்சுன்னா கண்டிப்பா வந்து நம்ம வீட்லயே பண்ணிக்கலாம், மாமிட்ட பெர்மிஷன் கேட்டுட்டு நம்ம வீட்லயே எல்லா வேலையுமே பாத்துக்கலாம்னு சொல்லி தான் நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா மாமி வந்து பயங்கரமா சண்டை போட்டுட்டு போயிட்டாங்க, எவ்வளவு வேகமா வீடு காலி பண்றீங்களோ அதான் உங்களுக்கு நல்லதுன்னு சொல்லி மிரட்டிட்டு போயிருக்காங்க. அதனால கண்டிப்பா இந்த வீட்டுல இருந்துகிட்டு எங்களால அந்த வேலையெல்லாம் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி காவேரி புலம்பிட்டு இருக்காங்க. காவேரி இப்படி புலம்புறதெல்லாம் பாக்குற விஜய் வந்துட்டு நீ ஒன்னும் கவலைப்படாத காவேரி, நீ நினைச்சபடியே ஆர்டர் வந்து நல்லபடியா முடியும், அதுக்கு என்னால முடிஞ்ச ஹெல்ப் எல்லாம் பண்றேன் அப்படின்னு சொல்லி விஜய் சொல்லிட்டு இருக்காரு. நீங்க எதுக்கு தேவையில்லாத ரிஸ்க் எடுத்துட்டு இருக்கீங்க, நீங்களே ஏற்கனவே பெரிய பிரச்சனையில மாட்டிருக்கீங்க, இந்த பிரச்சனை நானே பாத்துக்கிறேன், எனக்கா நீங்க எதுவும் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லி காவேரியுமே சொல்லி பாக்குறாங்க. இந்த ஆர்டர் பிரச்சனை பத்தி நீ இதுக்கப்புறம் நீ யோசிக்கவே யோசிக்காத, மாமி கிட்ட பேசி பெர்மிஷன் வாங்கி தர வேண்டியது என்னோட பொறுப்பு அப்படி சொல்லிட்டு விஜய் வந்து டைரக்டா மாமிக்கு ஃபோன் பண்ணி எல்லா விஷயத்தையுமே பேசிடுறாரு. இன்னொரு பக்கம் விடிய காலையிலே வந்துட்டு மாமி கதவு தட்டுறதை பார்த்ததுமே கங்காக்கு பயம் வர ஆரம்பிக்குது. காலங்காத்தாலே இவங்க வந்திருக்காங்கன்னா கண்டிப்பா வீடு காலி பண்ண சொல்றதுக்காக தான் வந்திருப்பாங்க, எதை மனசுல வச்சுட்டு வந்து நிக்கிறாங்கன்னு தெரியல அப்படி சொல்லி கங்கா பயந்துகிட்டே கதவு திறக்கிறாங்க. என்னாச்சு மாமி, ஏன் காலையில வெள்ளமா வந்திருக்கீங்க, எதுவும் பிரச்சனையா சொல்லுங்க அப்படி சொல்லிட்டு பயந்துகிட்டே கேக்குறாங்க. நான் வீட்டுக்கு வந்தாலே பிரச்சனை தான் நினைப்பீங்களா, நான் பிரச்சனை பண்றதுக்காகலாம் வரலமா, காவேரி ஏதோ பெரிய அப்பள ஆர்டர் எடுத்திருக்காமா, அதுக்காக இடம் வேணும்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்துச்சு, எங்க வீட்டுல இருக்கிற பிள்ளைக்கு இவ்வளவு பெரிய ஆர்டர் கிடைக்கிறது எங்களுக்கு தானே பெருமை, தாராளமா இந்த இடத்த எல்லாமே யூஸ் பண்ணிக்கங்க, இடம் பத்தலன்னா அந்த விஜயோட போர்ஷன் இருக்குல்ல அதையுமே சேர்த்து யூஸ் பண்ணிக்கங்க அப்படி சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மாமி இப்படி எல்லாம் பேசி இருக்கிறத பார்த்ததுமே வந்துட்டு சாரதாவே சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. பேசுறது உண்மையிலே மாமி தான் பேசுறாங்களா, நேத்து வரைக்கும் பயங்கரமா கோவப்பட்டு கத்திட்டு இதுக்கப்புறம் நம்மள வீட்லயே இருக்க கூடாது, வீட்டை காலி பண்ணணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஆள் டோட்டலா மாறி பேசிக்கிட்டு இருக்காங்களே, என்ன நடச்சுன்னு தெரியல அப்படி சொல்லி சாரதாவுமே முடிச்சு நிக்கிறாங்க. அது போக அந்த விஜய் ரூம் தான் வந்து நீங்க வாடகைக்கு விட்டுருக்கீங்கல்ல, அதை எப்படி நாங்க யூஸ் பண்ணிக்க முடியும் அப்படி சொல்லி சாரதாவுமே புலம்புறாங்க. கோயில பிரச்சனை நடந்து விஜய் அரெஸ்ட் பண்ணி போலீஸ்காரங்க கூட்டு போறப்பே வந்து நான் விஜய் கிட்ட சொல்லிட்டேன், இதுக்கப்புறம் உனக்கு வீடும் கிடையாது ஒண்ணும் கிடையாது, இந்த பக்கமே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டேன், விஜயுமே கிட்ட வரமாட்டேன்னு சொல்லி சொல்லியாச்சு.
அதனால உங்களுக்கு இடம் பத்தலன்னு சொல்லி கவலைப்படாதீங்க, அந்த விஜயோட போர்ஷன் இருக்கு, அதையுமே சேர்த்து யூஸ் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. என்ன நடந்திருக்கும் தெரியல, எப்படி இப்படி மாமி மாறினாங்க அப்படின்னு புரியாம சாரதா கங்கான்னு சொல்லிட்டு வீட்டுல இருக்க எல்லாருமே முடிச்சுக்கிட்டு நிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் காவேரிக்கு ரொம்பவே சந்தோஷம் தாங்க முடியல. விஜய் பேசி தான் இதெல்லாம் முடிச்சு கொடுத்திருப்பாரு அப்படிங்கிறது காவேரிக்கு நல்லாவே தெரியுது. இன்னொரு பக்கம் பெர்மிஷன் எல்லாம் கொடுத்துட்டு நான் காவேரி கிட்ட தனியா பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு மாமி வந்து காவேரி கூப்பிட்டு தனியா பேச ஆரம்பிக்கிறாங்க. எனக்கு இடம் தான் வேணும்னா என்கிட்ட டைரக்டா கேட்டிருக்கலாம்ல காவேரி, எதுக்காக தேவையில்லாம விஜய் கிட்ட எல்லாம் சொல்லி பெர்மிஷன் கேட்டுட்டு இருக்கிற, என்கிட்ட வந்து டைரக்டா சொல்லிருக்கலாம் அப்படின்னு சொல்லி மாமியுமே சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் யோசிச்சு பாக்குற மாமியுமே வந்துட்டு நீ செஞ்சதான் கரெக்ட், நீ டைரக்டா வந்து கேட்டிருந்தா நான் கண்டிப்பா இடம் கொடுத்திருக்க மாட்டேன், நீ விஜய் கிட்ட சொன்னனால தானே இப்போ உனக்கு இடமும் கிடைச்சிருக்கு, ஏதோ என்னால முடிஞ்ச உதவியை நான் உனக்கு பண்றேன், நல்லபடியா அந்த ஆர்டர் முடிச்சிரு அப்படி சொல்லிட்டு ஒரு பக்கம் மாமியுமே வந்து காவேரி பாராட்டிட்டு போயிடுறாங்க. எப்படியோ ஒரு வழியா இடமும் கிடைச்சிருச்சு, இந்த ஆர்டர் நல்லபடியா முடிச்சலாம்னு சொல்லிட்டு எங்க காவேரி வீட்டாளு எல்லாருமே ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. இன்னொரு பக்கம் காவேரி வந்துட்டு இந்த ஆர்டருக்கு தேவையான ஜாமான்லாம் வாங்கணும், நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி காவேரி தனியா கிளம்ப பாக்குறாங்க. நீ மட்டும் எதுக்கு காவேரி தனியா போற, நானும் வேணுமா உன் கூட வரேன் அப்படின்னு சொல்லி சாரதாவுமே சொல்லி பாக்குறாங்க. ஆனா வீட்டுல இருக்க யாருமே வர வேண்டாம்னு சொல்லி சமாளிக்கிற காவேரி வந்துட்டு ஃபர்ஸ்ட் இன்னைக்கு போய் அந்த செக்கப் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்துடணும், இவங்களை கூட கூட்டு போனா நம்மளால செக்கப்புக்கு போக முடியாது அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி நானே தனியா போய் எல்லா வேலையும் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சமாளிச்சுட்டு அவங்க மட்டும் கிளம்பிடுறாங்க. ஹாஸ்பிட்டல் போய் உட்காந்துருக்கிற காவேரி வந்துட்டு எல்லாருமே ஜோடியா உட்காந்துருக்கிறத பார்த்ததுமே ரொம்ப மனசு கஷ்டப்பட்டு இருக்காங்க. கரெக்டா காவேரியோட நேம சொல்லியுமே உள்ளேயுமே கூப்பிட்டுறாங்க. அப்ப காவேரி கிட்ட பேசுற நர்ஸ் வந்துட்டு நீங்க மட்டும் தான் வந்திருக்கீங்களா, உங்க ஹஸ்பண்ட் வரலையான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. விஜய் போன் பண்ணி கூப்பிட்டோம்னா கண்டிப்பா வந்துருவாரு, ஆனா அவரே இப்ப பயங்கரமான பிரச்சனையில இருக்கிறாரு, அவர் இப்ப உள்ள இருக்கிறதா சேஃப்டி, நம்மளே பாக்குறேங்கிறக்கா அவர் வெளியே வந்து ஏதாவது பிரச்சனை மாட்டிக்கிட்டாருன்னா அது தேவையில்லாத பிரச்சனை ஆயிரும், இந்த ஒரு வாட்டி செக்கப்புக்கு தானே நம்ம தனியா பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள கஷ்டம் இருந்தாலுமே அதை வெளியே காட்டிக்காம காவேரி வந்துட்டு நான் மட்டும் தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப பின்னாடி இருந்து ஒரு குரல் கேக்குது. திரும்பி பார்த்தா விஜய் வந்துடுறாரு. நீங்க எதுக்கு இங்க வந்தீங்க, ஏற்கனவே எவ்வளவு தூரம் பிரச்சனை போய்கிட்டு இருக்கு, உங்களை வேற போலீஸ் தேடி இருக்காங்க, நீங்க எதுக்கு ரிஸ்க் எடுத்து வந்துட்டு இருக்கீங்க, இந்த ஒரு செக்கப்புக்கு நானா தனியா போயிட்டு வர மாட்டேனா, ஏன் இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து சத்தம் போட்டுட்டு இருக்காங்க. நீ செக்கப்புக்கு தனியா போறதை பார்த்துட்டு நான் என்னால எப்படி சும்மா இருக்க முடியும், எவ்வளவுதான் பிரச்சனை இருந்தாலுமே இது மாதிரி டைம்ல நான் உன்னை பிரிஞ்சிருக்க மாட்டேன், வர்றதை பாத்துக்கலாம், கண்டிப்பா எதுவுமே நடக்காதுன்னு நம்பிக்கையாரு அப்படி சொல்லிட்டு காவேரியை கூப்பிட்டுக்கிட்டே விஜய் வந்து செக்கப்புக்கு கிளம்பிடுறாரு. கரெக்டா அந்த டைமுக்கு அங்க குமரனும் கங்காவும் வந்து செக்கப்புக்காக கிளம்பி வந்துடுறாங்க. குமரனும் கங்காவும் இந்த ஹாஸ்பிட்டல் தான் செக்கப்புக்கு வருவாங்கன்னு சொல்லி காவேரி விஜய் ரெண்டு பேருமே எதிர்பார்க்கவே இல்ல. ஒரு பக்கம் செக்கப் எல்லாம் முடிச்சிட்டு காவேரி விஜய் ரெண்டு பேருமே சந்தோஷமா அங்க இருந்து கிளம்பி வெளியே வராங்க. கரெக்டா அவங்க வெளியே வர டைம் பார்த்து குமரனும் கங்காவும் அங்க வந்துடுறாங்க. காவேரி விஜய் ஒன்னா இருக்கிறத பார்த்ததுமே கங்கா ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. உடனே குமரனை கூப்பிட்டு விஷயத்த சொல்ற கங்கா வந்துட்டு இவங்க ரெண்டு பேரும் எதுக்கு இப்படி ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்காங்க, என்ன நடச்சுன்னு தெரியல அப்படி சொல்லி கங்கா முழிச்சுக்கு நிக்கிறாங்க. குமரனுக்கும் கங்காவுக்கும் விஷயம் தெரிஞ்சிருச்சு. இதுக்கு மேலே நம்மளால உண்மையை மறைக்க முடியாது அப்படின்னு சொல்லி யோசிக்கிற காவேரி வந்துட்டு டைரக்டா கங்கா கிட்டே வந்து எல்லா உண்மையுமே சொல்லிடுறாங்க. இத்தனை நாளா நான் உங்ககிட்ட ஒரு உண்மையை சொல்லவே இல்ல, நான் பிரெக்னண்டா தான் இருக்கேன், வீட்டுல இந்த சொல்ற அளவுக்கு நல்ல விஷயம் எதுவும் வீட்டுல நடக்கல, ஏற்கனவே வீட்டுல நிறைய பிரச்சனை போய்கிட்டு இருக்கு, அம்மா வேற விஜய் மேல பயங்கரமான கோவத்துல இருக்கு, இந்த விஷயத்துல நான் சொல்லி அவங்க மனசை இன்னுமே கஷ்டப்படுத்த விரும்பல, இந்த விஷயம் எனக்கும் விஜய்க்கும் நிவினுக்கு மட்டும் தான் தெரியும், அதுக்கப்புறம் இன்னைக்கு தான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, வீட்டுல இருக்க யாருக்கிட்டையும் இந்த விஷயத்த சொல்லிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. நீயும் விஜய் ஒன்னா தான் இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும் காவேரி, இந்த விஷயத்தை நீ என்கிட்டயே சொல்லிருக்கலாம்ல, அன்னைக்கு நைட்டு நான் ஃபோன் பண்ணப்ப கூட நீ விஜய் கூட தான் இருந்தேன்னு எனக்கு தெரியும், என்கிட்ட உண்மையை மறைச்சு நீ என்ன காவேரி பண்ண போற, அப்படி உண்மை தெரிஞ்சு நான் தான் என்ன பண்ணிட போறேன், எங்க கிட்ட நீ நடந்த உண்மையெல்லாம் சொல்லியிருந்தா எங்களால முடிஞ்ச ஹெல்ப் தானே நாங்க உனக்கு பண்ணுவோம், சரி ஒன்னும் கவலைப்படாத, இந்த விஷயத்தை நாங்க வீட்டுல இருக்க யார்கிட்டயுமே சொல்ல மாட்டோம், செக்கப்லாம் நல்லபடியா முடிச்சா அப்படி சொல்லிட்டு குமரன்மே கேட்டுட்டு இருக்காரு. எல்லாமே நல்லபடியா முடிஞ்சிருச்சு. இப்ப ஏற்கனவே விஜய்க்கு வேற ஒரு பிரச்சனை போய்கிட்டு இருக்கு, ஃபர்ஸ்ட் விஜய் நான் இங்கிருந்து அனுப்பிச்சு விட்டு வந்துறேன் அப்படி சொல்லிட்டு காவேரி வந்து விஜய் அனுப்பிச்சு விட்டுறாங்க. கூடிய சீக்கிரமே இது மாதிரி நடந்து காவேரி பிரெக்னண்டா இருக்கிற விஷயம் வந்துட்டு குமரனுக்கும் கங்காக்கும் தெரிஞ்சுட்டா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க.